அன்பிற்குரியவர்களுக்கு வணக்கங்கள். பல ஆயிரம் ஆண்டுகள் சிறப்புமிக்க பல வரலாற்று அதிசயங்கள் புதைந்துள்ள மலை ஒன்றின் உச்சியில் இயற்கையாகவே உருவான குகை ஒன்றனுள் அழகாக கம்பீர தோற்றம் தன்னோடு சிறு வடிவிலான முருகப்பெருமான் அமர்ந்து காட்சியளிக்கின்றார். ஆம், தோரணமலை முருகப்பெருமான் பற்றியும் அகத்திய பெருமான் பற்றியும் தோரணமலை அதிசயங்கள் பற்றியும் இன்றைய வீடியோ தொகுப்பில் காணலாம். thoranamalai Murugan என்றதும் நம்மில் பலரிடையே அவரா அந்த முருகப்பெருமானை காண வேண்டுமெனில் 1000 படிகளை கடந்து சென்று மலை உச்சியில் அல்லவா காண வேண்டும் என்ற பிரமிப்பு தோன்றும். சரி, முருகப்பெருமான் இந்த தலத்தில் அமர்ந்த வரலாறு குறித்து பார்க்கலாம். சிவபெருமான் திருக்கல்யாணத்தின் போது உலகை சமன் செய்யும் பொருட்டு பொதிகை மலைக்கு வந்தார் அகஸ்தியர். இது பலர் அறிந்த வரலாறுதான். அப்படி அகஸ்தியர் பொதிகை மலை வரும்போது வழியில் வானளவு உயர்ந்து நிற்கும் தோரணமலையின் அழகில் மனம் மகிழ்ந்து நின்றார். மூலிகைச் செடிகள் ஏராளமாக செழிப்புடன் வளர்ந்து மனம் பரப்புவதை அறிந்த அகத்தியர் சிறிது காலம் இங்கு தங்கி தவம் புரியவும் சித்த மருத்துவம் செய்யவும் விரும்பினார். அப்படி முடிவு செய்து தம் விருப்ப தெய்வமான முருகப்பெருமானை மலை மீது தவமிருந்து வணங்கினார். பின் அம்மலையின் மூலிகைகள் என்னென்ன நோய் தீர்க்கும் என்பதை கண்டுபிடித்து அந்த குறிப்புகளை நூல் வடிவில் எழுதினார். அந்த மருத்துவ நூல்கள் தான் இன்று உலகம் முழுவதும் பரவி காணப்படுகின்ற சித்த மருத்துவ நூல்கள். தோரணமலையின் பல பகுதிகளிலும் ஆங்காங்கே குழிகள் உள்ளன. வட்ட வடிவில் அழகாக காட்சியளிக்கும் அந்த குழிகள் எல்லாம் அகத்தியர் உருவாக்கியதாக தெரிகின்றது. அந்த குழிகள் எல்லாம் சித்தர்கள் மூலிகைகளை இடித்து மருந்து தயாரித்த இடங்கள் என்று சொல்கிறார்கள். தமக்கு உறுதுணையாக இருந்த சீடரான தேரையருக்கு எல்லா மருத்துவ நுணுக்கங்களையும் சொல்லிக் கொடுத்திருக்கின்றார் அகத்தியர். முருகரை அகத்தியரும் அவரது சீடரான தேரையரும் வழிபட்டனர். பின் சில ஆண்டுகள் கழித்து அகத்தியர் தோரணமலையிலிருந்து பொதிகை மலைக்கு சென்று விட்டார். பின் அகத்தியர் சீடரான தேரையரும் தோரணமலையின் ஓர் பகுதியில் ஜீவ சமாதி ஆகி போனார். காலங்கள் செல்ல செல்ல தோரணமலை முருகனுக்கு ஆராதனை செய்யப்படாத நிலை. தோரணமலையும் மக்கள் கவனத்தில் விடுபட்டது. காலப்போக்கில் முருகப்பெருமான் சிலையும் தோரணமலை மேல் இருக்கும் சுனையின் உள் போகும் நிலை ஏற்பட்டது. பின் முருகப்பெருமான் மக்களுக்கு காட்சியளிக்க வேண்டும் என எண்ணினார். பல ஆண்டுகள் கழித்து மலையடிவாரம் அருகில் உள்ள முத்துமாலைபுரம் என்ற ஊரைச் சேர்ந்த பெருமாள் என்பவர் கனவில் முருகப்பெருமான் தம் உருவமான சிறு குழந்தை வடிவில் தோன்றினார். நான் தோரணமலை உச்சியில் உள்ள சுனைக்குள் கிடக்கின்றேன், என்னை வெளியில் எடுத்து வணங்குங்கள், நான் ஊர் மக்களை காத்து வருவேன் என்று கூறி மறைந்தார். மறுநாள் காலை பெருமாள் ஆட்களை அழைத்து கொண்டு மலை உச்சிக்கு சென்றார். சுனையில் உள்ள தண்ணீரை வெளியேற்றினார்கள். முருகப்பெருமான் கனவில் சொன்னபடி thoranamalai Murugan அங்கே இருந்தார். அந்த சிலையை எடுத்து மலையடிவார குகையில் வைத்து வழிபட்டனர். இன்றும் அந்த சிலையே தோரணமலை சன்னிதானத்தில் மூலவராக உள்ளார். பெருமாள் அவர்களின் மகன் ஆதிநாராயணன் என்பவர் thoranamalai Murugan பற்றிய சிறப்புகளை பரப்ப முடிவு செய்து சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள சுமார் 150 சினிமா தியேட்டர்களில் சிலையீடு மூலம் முருகப்பெருமானின் பற்றிய தகவலை பரப்பினார்.
இதையடுத்து பல மக்கள் முருகப்பெருமானை தரிசிக்க வந்தனர். பக்தர்கள் முருகனை தரிசிக்க தோரணமலை உச்சிக்கு செல்ல ஆசைப்பட்டனர். ஆனால் படியில்லாத காரணத்தால் மிகவும் சிரமப்பட்டனர். பின் பக்தர்கள் வசதிக்காக அவர் சுமார் 1000 படிகள் தனை ஏற்படுத்தினார். பின் அவரது குமாரர் செண்பகராமன் தோரணமலை முருகப்பெருமானை சிறப்புகளை உலகறியச் செய்தார். சித்தர்களின் பார்வை உள்ள மலையானதாலும் இயற்கை தென்றல் வலம் வரும் மலையானதாலும் மலை ஏறும்போதே நம் உடல் மெய் சிலிர்ப்பதை நாம் அறியலாம். 1000 படிகள் ஏறிவிட முடியுமா என்று நம் மனம் கவலையுறலாம். ஆனால் எல்லாம் அந்த முத்தமிழ் கடவுள் முருகப்பெருமான் பார்த்துக்கிடுவான் என அவர் பெயர் சொல்லி படிகள் ஏறுங்கள், நிச்சயம் ஏறிவிடலாம். அடிவாரத்தில் வல்லப விநாயகர், கன்னிமார் அம்மன், நவகிரகங்கள் சன்னதி, மகாலட்சுமி ஆகியோர் அமர்ந்து அருள்பாலிக்கின்றனர். மலையின் உச்சியில் முருகப்பெருமானை தரிசித்த பிறகு எதிர்புறம் ராமர் பாதம் தெரிகின்றது. அகத்தியர் மலையில் இருக்கும்போது ராமர் மலைக்கு வந்து சென்றதால் சொல்லப்படுகின்றது. அதற்கு அடுத்தார் பத்ரகாளி அம்மனுக்கு தனியே ஒரு சன்னதி இருக்கின்றது. மேலும் மலையின் தோற்றம் ஒரு சிறப்பிற்குரிய தோற்றம். காரணம், தோரணமலையானது பார்ப்பதற்கு யானை ஒன்று உட்கார்ந்த நிலையில் துதிக்கையில் நிலத்தில் ஊன்றியிருப்பது போல் அமைந்திருக்கும். யானை என்பதற்கு வாரணம் என்று பொருள். எனவே இந்த மலை புராண காலங்களில் வாரணமலை என்று அழைக்கப்பட்டிருக்கின்றது. பின் காலப்போக்கில் மருவி தோரணமலை என்று அழைக்கப்படுகின்றது. இயற்கையாகவே கிழக்கு நோக்கி குகை அமைந்திருக்கின்றது. இது தனிச்சிறப்பு. மேலும் முருகப்பெருமான் திருச்செந்தூர் முருகனை நோக்கிய வண்ணம் இருப்பதும் தனிச்சிறப்பு. கவலைகள் தீர்ப்பவராகவும் நோய் பிணிகள் விளக்குபவராகவும் கிழக்கு நோக்கி நின்ற கோலத்தில் சிறு பாலகன் வடிவம் தனில் கையில் வேலுடன் காட்சி தருகின்றார் முருகப்பெருமான். தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையேனும் தோரணமலை முருகப்பெருமானை தரிசித்து வாருங்கள். தோரணமலை முருகப்பெருமான் பொற்பாதங்கள் போற்றி போற்றி போற்றி. நற்றுணையாவது நமச்சிவாயவே. சிவாய நம. நன்றிகள்.